Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
DINDIGUL நகரின் மத்தியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் சிகிச்சைக்காக வருகின்றனர். ஐந்து தளங்களை கொண்ட இந்த மருத்துவமனையில் இன்று காலை இரண்டாவது தளத்திலிருந்து புகை வந்துள்ளது. அதனை கண்டு நோயாளிகளின் உறவினர்கள் கூச்சலிட்டபடி ஓடினர். இந்த தகவல் மெல்ல மெல்ல அனைத்து தளங்களில் இருந்தவர்களுக்கும் பரவியது. பிரசவ வார்டில் இருந்த பெண்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு ஓடி வந்தனர். மருத்துவமனையை விட்டு வெளியேறி நுழைவு கதவு முன் தஞ்சமடைந்தனர். கையில் குளுக்கோஸ் போடும் ஊசியுடன் செய்வதறியாது தவித்து நின்றனர்.
நீங்க வேற மக்களை பயம் காட்டி விடுறாங்க.
நாங்கள் எங்கே காமிச்சு விட்டோம்?
ஒண்ணுமே கிடையாது. எல்லா இடமும் போய் பாருங்க, அஞ்சு ஃப்ளோரும் போய் பாருங்க.
நீண்ட நேர பரபரப்புக்கு பின் மருத்துவமனையில் தீப்பிடித்ததாக வந்த தகவல் புரளி என தெரிய வந்தது. நாப்கின் மிஷின் பழுது பார்க்கும் போது உண்டான புகையே குழப்பத்துக்கு காரணம் என மருத்துவக் கல்லூரி டாக்டர் சுகந்தி ராஜகுமாரி கூறினார். இது குறித்து கர்ப்பிணி பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் எடுத்து சொன்ன பிறகு அவர்கள் மீண்டும் மருத்துவமனை உள்ளே சென்றனர்.
DINDIGUL அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சீமாங் சென்டரில், அதாவது ஓஜி டிபார்ட்மெண்டில் நாப்கின் எரிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய இந்த மெஷின் இன்னைக்கு எலக்ட்ரீஷியனால் பழுது பார்க்கப்பட்டது. அந்த செக் பண்றதுக்காக ஒரு நாப்கினை உள்ளே கொடுத்து அவர் அதை பேன் பண்ணும்போது அந்த புகை வந்து லீக் ஆகாம சைடில் வந்தனால அதை செக் பண்ணிட்டு இருந்தார். அதை யாரோ பார்த்து தவறுதலாக உள்ள ஃபயர் ஆக்சிடென்ட் என்று புரளியே கிளப்பி விட்டார்கள். இதை பார்த்து பணி முடிந்து வீட்டுக்கு செல்லக்கூடிய நர்சிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவசர அவசரமா படிகளில் செல்லும்போது மற்றவர்களும் பார்த்து ஏதோ அங்கே ஃபயர் ஆக்சிடென்ட் சொல்லி புரளியை கிளப்பி விட்டார்கள். அவ்வளோதான். இப்போ அந்த மெஷினை வந்து அதை கலத்தியே எடுத்தாச்சு, அதை யூஸ் பண்ணல. ஏன்னா ஏனென்றால் இந்த நாப்கின்ஸில் வந்து பேஷண்ட் வந்து டாய்லெட்டுக்குள்ளே போடுவாங்க. அது வந்து டாய்லெட் பிளாக் ஆகிட்டே இருந்தது. அதற்கென ஒதுக்கப்பட்ட பக்கெட் வச்சுருக்கோம் ஒவ்வொரு டாய்லெட்லேயும், அதுலேயும் போட போடுவதில்லை. அதனால் இந்த மெஷினை யூஸ் பண்ணலாமா என்னென்றால் இன்றைக்கி செக் பண்ணணும். அது செக் பண்ணும்போது அந்த புகையை பார்த்து தான் ஒரு புரளியை கிளப்பி விட்டார்களே தவிர எந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டும் இல்லை. அந்த மெஷினையும் எடுக்க சொல்லியாச்சு இப்படி பயப்படுறனால. மற்றபடி எந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டும் இல்லை. எல்லா நோயாளிகளும் நல்ல முறையில் தான் இருக்கிறாங்க.
அந்த முறையில் இருந்தது, பயன்படுத்தலை. கொஞ்ச நாளாக பக்கெட்லேயே சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பக்கெட்டில் போடாமல் டாய்லெட் பிளாக் ஆகிட்டு இருக்கனால இதை செக் பண்ணணும். இதை யூஸ் பண்ணி பேன் பண்ணுமா? யூஸ்வலாக எல்லா கல்லூரியிலையுமே இந்த மெஷினை, இன்சினரேஷன் மெஷினை யூஸ் பண்ணி தான் பேன் பண்ணுவாங்க. இதை பழையபடி யூஸ் பண்ணுவோமா செக் பண்ணணும். ஏன்னா அந்த புகை வந்து வெளியில் போகிறதுக்கு ஒரு இது இருக்குது, புகை போக்கி அதில் லீக் இருக்கனால தான் செக் பண்ணிட்டு இருந்தோம். அதை செக் பண்ணவே விடலை எங்களை. அதை வந்து இவ்வளோ கலவரத்தை உண்டு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. எல்லா ஃப்ளோரும் எங்கேயும் எந்த ஃபயர் ஆக்சிடென்ட்டும் இல்லை, ரூமர் தான். இந்த மெஷின் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
இதுல எந்த ஒரு பாதிப்பும் இல்லைல்ல? இல்ல, கீழே எல்லாருமே ஓடி வந்தாங்க.
அது ஒரு பயந்து ஒரு ஆள் வந்து ஏதோ ஃபயர் ஆக்சிடென்ட் சொன்னோன்னா அப்படியே பயப்படுறது தான், அவ்வளோதான். ஒரு ஆள் ஓடுற பார்த்து எல்லாரும் ஓடுறது. நாங்கள் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறோம், அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. புரளியை கிளப்புறாங்க, அவ்வளோதான். மெஷின் தான் தான் இருக்குது. மெஷின் கூட பேனால ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது. ஆனாலும் நான் களத்தை சொல்லிட்டேன்.